Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம copyright strike, copyright claim இந்த ரெண்டு பற்றி நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூ யூடியூபர்ஸாக இருக்கட்டும், பழைய யூடியூபராக இருந்தாலும் copyright strike, copyright claim இதை பற்றி தெரியாதவங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். நான் ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ copyright strike வந்துட்டு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். copyright ஸ்ட்ரைக்குன்றது இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தியேட்டருக்கு போகிறீங்க, இல்லை டிவி ஷோஸை வந்து நீங்கள் வீடியோவாக எடுத்து போடுறீங்க, உங்களுடைய மொபைலில் டேரெக்டாக வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட அந்த சேனல்காரங்களோ இல்லை அந்த மூவிக்காரங்களோ அதுக்கு வந்துட்டு copyright strike வந்துட்டு கொடுப்பாங்க. அந்த copyright strike வந்துட்டு நைன்ட்டி டேஸில் வந்துட்டு ஒரு copyright strike வந்துச்சுன்னா அது நைன்ட்டி டேஸில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆகும். அந்த நைன்ட்டி டேஸ்க்குள்ளே உங்களுடைய சேனல் எவ்வளோ வியூஸ் போயிருந்தாலும் அது வந்து டோட்டலாக டவுன் ஆயிரும். அந்த நைன்ட்டி டேஸ் வந்துட்டு உங்களுடைய சேனலுக்கு வியூஸ் வந்துட்டு கண்டிப்பாக க கம்மியாகும். சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கம்மியாவாங்க. நம்மளுக்கு வியூஸ் வந்தால் தானே சப்ஸ்கிரைபர்ஸே வர்றதுக்கு, அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர்ஸும் கம்மியாகும். copyright ஸ்ட்ரைக்கை வந்துட்டு நம்ம எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த வீடியோவிலேருந்து copyright strike வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை வந்துட்டு இப்போது நான் ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் மூலியமாக உங்களுக்கு காட்ட போகிறேன். சப்போஸ் உங்களுடைய சேனலுக்கு copyright strike வந்திருக்கா இல்லையான்னு நீங்கள் கூட செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆன் பண்ணிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாரில் ஸ்டுடியோ யூடியூப் டாட் காம் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. லாகின் கேட்கும், அந்த லாகின் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சேனல் வந்துடும். இந்த மாதிரி உங்களுடைய சேனல் வந்துட்டு டிஸ்பிளே ஆயிரும். உங்களுடைய சேனலுக்கு ஏதாவது copyright strike இருந்ததுன்னா மேலேயே சேனல் வயலேஷன் அப்படின்ற அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் எவ்வளோ ஸ்ட்ரைக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இப்போ என்னுடைய சேனலுக்கு ஒரு copyright strike வந்திருக்கு. இதில் வந்துட்டு ஒரு copyright strike வந்திருக்கு. அதனால் உங்களுடைய வீடியோ வந்து ரிமூவ் பண்ணுறோம், copyright strike லா மூலிமா ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. மூணு copyright strike வந்துச்சுன்னா உங்களுடைய சேனல் வந்து யூடியூப் அசோசியேட்லேருந்து அது நீக்கப்படும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸும் கீழே வந்துட்டு வந்துடும். நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தொண்ணூறு நாளில் வந்து உங்களுடைய copyright strike வந்து எக்ஸ்பைரி ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு copyright ஸ்கூல் அட்டன் பண்ணி அதில் கேட்குற கொஷனுக்கு ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களுடைய copyright ஸ்ட்ரைக் வந்துட்டு ரிமூவ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம சம்மந்தப்பட்ட copyright ஸ்ட்ரைக் கொடுத்தவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஒரு ரிக்வெஸ்ட் மாதிரி சென்ட் பண்ணலாம். அந்த ரிக்வெஸ்ட்டில் copyright ஸ்ட்ரைக்கை வந்துட்டு ரிமூவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட் வந்துட்டு நம்ம சென்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுடைய copyright strike கொடுத்தது வந்து அன்ஃபேர்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்துட்டு கீழே கவுண்டர் சர்டிஃபிகேட் வந்துட்டு நம்ம சப்மிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் copyright strike வந்துட்டு நம்ம சேனலுக்கு வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற மெத்தடு. இப்போ வந்துட்டு இந்த என்னுடைய சேனலுக்கு வந்த copyright strike அமரன் ஃபிலிம் போயிட்டு அதில் ஒரு ஏழு செகண்டு கிளிப்பிங்ஸ் வந்து நான் shorts ஆக போட்டுட்டேன். அதனால் வந்துட்டு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த தப்பு பண்ணாதீங்க. ஏதாவது மூவி போகிறீங்க இல்லை டிவி சேனலோட ஷோஸை வந்து நீங்கள் அப்படியே வீடியோவாக எடுத்து போடுறீங்கன்னா அது கண்டிப்பாக copyright strike கொடுப்பாங்க. என்னுடைய சேனலில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வியூஸ் வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே போயிட்டு இருந்தது. copyright strike வந்ததுக்கப்புறமா சேனலில் தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் இந்த மாதிரி இந்த மாதிரி தான் வியூஸ் வந்துட்டு ரொம்பவுமே டவுனாக போயிட்டுருக்கு. ஒரே ஒரு வீடியோ மட்டும் சென்டரில் ஃபோர் தௌசண்ட் வியூஸ் போச்சு. இந்த மாதிரி வந்துட்டு சேனலோட வியூஸ் வந்துட்டு ரொம்பவுமே டவுன் ஆகும். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த இந்த மாதிரி copyright strike வர வந்த மாதிரி உங்களுடைய சேனலை வந்து பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி தான் உங்களுடைய copyright strike வந்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது. நீங்கள் உங்களுடைய ஒரு copyright ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டு நைன்ட்டி டேஸ் டைம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா இல்லையா நெக்ஸ்ட்டு நீங்கள் அந்த நைன்ட்டி டேஸ்க்குள்ளே திரும்பவும் copyright strike வர மாதிரி ஏதாவது ஒரு கண்டென்ட் upload பண்ணுறீங்கன்னா திரும்பவும் copyright strike வந்துட்டு கொடுப்பாங்க. டோட்டலாகவே மூணு copyright strike தான் வரும். அந்த மூணாவது copyright strike வந்துட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த நோட்டிஃபிகேஷனுமே யூடியூப் சைட்லேருந்து கொடுக்க மாட்டாங்க. சேனலை வந்து ஃபுல்லாக டெர்மினேட் பண்ணிடுவாங்க, டெலீட் பண்ணிடுவாங்க சேனலையே. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு சேனலில் வந்துட்டு பிக் பாஸோட லைவ் போட்டிருந்தாங்க, நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த சேனலில் நிறைய copyright strike வந்துட்டு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நான் பார்த்துட்டு இருக்கிறப்பவே அந்த சேனலில் வந்துட்டு இது வந்து நம்ம கம்யூனிட்டி கைட்லைனை வந்துட்டு மீறிடுச்சு, அதனால் இந்த சேனல் வந்து நாங்கள் டெர்மினேட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்துட்டு வந்துருச்சு வந்துச்சு. அப் அதுக்கப்புறமா அந்த சேனலோட நேம் போட்டு சர்ச் பண்ணி பார்த்தா கூட அந்த சேனல் வந்துட்டு வரல. அந்த மாதிரி தேர்ட் copyright strike வந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் வந்து டெலீட் பண்ணப்படும். செகண்ட் கா ஃபஸ்ட்டு copyright strike வந்துச்சுன்னா நம்மளுடைய வியூஸ் வந்து டவுன் ஆகும்னு சொன்னேன். செகண்ட் copyright strike வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் நம்ம சேனல் வந்து சுத்தமாகவே படுத்துரும். கிட்டத்தட்ட நம்ம சேனல் டெலீட் ஆகிறதும் செகண்ட் copyright ஸ்ட்ரைக்கு வர்றது ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ரெண்டுலேயுமே என்னென்னா அது வந்து சேனலே இருக்காது, இதில் வந்து சுத்தமாகவே வியூஸ் போகாது, ஜீரோ வியூஸ் அந்த மாதிரி தான். ஜீரோ வியூஸில் வந்துட்டு உங்களுடைய சேனல் வந்துட்டு ரன் ஆகிட்ருக்கும். அதிலிருந்து மீண்டு வர்றது ரொம்பவுமே கஷ்டம்.
ஸோ ஒரு copyright strike வந்ததுக்கப்புறமா தொண்ணூறு நாள் நீங்கள் copyright strike வராத மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் சேனலில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு copyright கிளைம்னா என்ன? copyright கிளைம்ன்றது வந்துட்டு உங்கள் சேனல் வந்து பெரிய அளவில் பாதிக்காது. ஒரு வீடியோ இப்போது நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ ம மற்றவங்களோடத காப்பி பண்ணி அப்படியே போடுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு பப்ளிக்கில் வந்துட்டு ஒருத்தவங்க டான்ஸ் ஆடுறது வந்து வீடியோ எடுத்து போடுறீங்கன்னா அதில் வந்து சினிமா சாங்ஸ் வந்துட்டு பேக்ரவுண்டில் ரன் ஆகிருக்கும். அதனால copyright கிளைம் வந்துட்டு கொடுப்பாங்க. அந்த மியூசிக்கு மியூசிக்கோ இல்லை பாட்டுக்கோ copyright கிளைம் வந்துட்டு கொடுப்பாங்க. அதனால உங்களுடைய சேனல் வந்து பாதிக்காது. அந்த பர்டிகுலர் வீடியோவோ இல்லை shorts ஓ அந்த அது வந்து அதோட வியூஸ் மட்டும் பாதிக்கும். என்னென்னா அவங்க வந்துட்டு கிளைம் copyright claim கொடுக்குறவங்க ரெண்டு விதத்தில் கொடு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் போடுற shorts ஓ இல்லை வீடியோஸோ அதோட வியூஸ் எத்தனை போயிருக்கோ அத்தனை வியூஸுக்கான காசு வந்துட்டு எங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்ற மாதிரி ஒரு கிளைம் கொடுத்துருப்பாங்க. இந்த மியூசிக் வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு கா கிளைம் வந்து கொடுத்துருப்பாங்க, copyright கொடுத்துருப்பாங்க. அதுதான் அந்த வீடியோஸ் வந்து வீடியோக்கு மட்டும்தான் அந்த copyright கிளைம்னால பிரச்சனை வரும். உங்கள் சேனல் வந்து எந்த விதத்துலையுமே பாதிக்காது. மற்ற வீடியோஸோட வியூஸும் கம் பிரச்சனை ஆகாது. இந்த copyright ஸ்ட்ரைக்கில் அந்த நீங்கள் போட்ட வீடியோவும் டெலீட் பண்ணிடுவாங்க, உங்களோட சேனலோட வியூஸும் சுத்தமாகவே போயிடும். அதனால் ப்ராப்பராக உங்களுடைய ஓன் வீடியோஸை வந்துட்டு எடுத்து போடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம யூடியூப் சைட்லேருந்தே ரீமிக்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களால் உங்களுடைய ஓன் கண்டென்ட் வந்து நீங்கள் போட முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யூடியூப் சைட்லேருந்து கொடுத்துருக்குற இந்த ரீமிக்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ரீமிக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு கொலாப் பண்ணிக்கலாம், அப்புறம் க்ரீன் ஸ்க்ரீன் நம்ம வந்துட்டு பண்ணிக்கலாம். அப்போது வந்துட்டு நம்ம அந்த கண்டென்ட் வந்து நம்ம ஓன் கண்டென்ட்டாக வந்துட்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம ஓன் கண்டென்ட்டாகவே யூடியூப் சைட்லேருந்து எடுத்துக்குவாங்க. அதுக்கு வந்துட்டு எந்த copyright strike, copyright claim எதுவுமே வராது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நியூ நியூ யூடியூபர்ஸ் வந்துட்டு இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு ஏதாவது டிவி ஷோஸை போடுறது, மூவிக்கு போய் அந்த மாதிரி வீடியோஸ் போடுறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓன் கண்டென்ட் எடுத்து போட பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.